Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதசி புத்ரதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி விரதங்கள்ல ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு அற்புதமான பலனை தரக்கூடியது. அதுலேயும் ஆடி மாதத்தின் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல பெருமாளையும் அம்பிகையும் மனதார வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா குழந்தை வரம் கிடைக்கும். அளவில்லாத பலன்களையும் நிறைய அருளக்கூடிய அற்புதமான ஏகாதசி விரதமாக இந்த புத்திரதா ஏகாதசி விரதம் இருக்கு. அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த இந்த ஏகாதசி விரதத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கண்டிப்பா இது எல்லாருக்குமே பயனுள்ள பதிவா இருக்கும். முக்கியமா குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த பதிவை பார்த்து கண்டிப்பா பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஆடி மாதத்துல வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு புத்ரதா ஏகாதசி அப்படின்னும், ஸ்ரவண மாதத்துல வரும் ஏகாதசி அப்படிங்கறதுனால ஸ்ரவண புத்ரதா ஏகாதசி அப்படின்னு சொல்வாங்க. குழந்தை வரம் தரும் ஏகாதசி அப்படிங்கறதுனால புத்ரதா ஏகாதசின்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செஞ்சவங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா குழந்தை வரம் கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சி அப்புறம் தெய்வ ஆசிர்வாதத்தையும் வாரி வழங்கும் விரதமாக இந்த ஏகாதசி விரதம் இருக்கு. பாவிஷ்ய புராணத்தின்படி இந்த விரதத்தின் சிறப்புகள் மற்றும் விரதம் கடைபிடிக்கும் முறையும் யுதிஷ்டிரருக்கு பகவான் கிருஷ்ணர் எடுத்து சொல்றாரு. மகிஜித் என்ற ஒரு மன்னன் தனக்கு இருக்கும் நீண்ட காலமாக குழந்தை இல்லாத குறை நீங்கணும், அதுக்கு வழி சொல்ற மாதிரி ரிஷிகள் கிட்ட முனிவர் கிட்ட போய் நிறைய பேரை பார்த்து கூட்டிட்டு வந்து கேட்பாரு. அப்போ இறுதியா லோமேஷ் அப்படின்ற ஒரு ரிஷி மன்னருக்கு ஒரு வழி சொல்வாரு. முந்தைய பிறவியில தாகத்துடன் தண்ணீர் குடிக்க வந்த பசுவை கொன்னு கண்ணுக்குட்டிகிட்ட இருந்து இந்த தாயை பிரிச்ச பாவத்தின் காரணமா தான் இந்த பிறவியில மகஜித் மன்னருக்கு குழந்தை இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. பசுவை கொன்ற பாவம் நீங்கவும் குழந்தை வரம் கிடைக்கவும் கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து பக்தியோட இந்த புத்திரதா ஏகாதசி விரதத்தை இருக்கும்படி அவர் அறிவுறுத்துவாரு. அந்த ரிஷியோட வழிகாட்டுதலின்படி மன்னரும் அவரது மனைவியும் ஏகாதசி விரதம் இருந்து அந்த குழந்தை வரம் வாங்குவாங்க. இந்த புத்திரதா ஏகாதசி விரதம் குழந்தை வரம் தர்றது மட்டும் இல்லாம பாவங்கள் எல்லாத்தையுமே போக்கி ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு வழிய நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம்னே சொல்லலாம்.
பக்தி சிரத்தையோட இந்த விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா மகிழ்ச்சி, அமைதி, செல்வ வளம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். விரதம் இருக்கிறவங்க மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வாழ்க்கையில சரியான பாதையை காட்டி தெய்வீக அருளையும் மோட்சம் அடைவதற்கான வழியையும் காட்டும் ஒரு உன்னதமான விரதம் தான் இந்த விரதம். இந்த ஆண்டு இந்த விரதம் எப்போ வருது அப்படின்னா, இந்த ஆண்டு புத்ரதா ஏகாதசி விரதம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி கடைபிடிக்கிறதுக்கு இருக்கு. ஆகஸ்ட் 4ஆம் தேதி காலையில 11:34 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி பகல் 1:03 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை நீங்க ஆரம்பிக்கணும். உபவாசமாக இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. அப்படி இருக்க முடியாதவங்க தானியங்கள், அரிசி, வெங்காயம், அசைவம் இதை சேர்க்காம எளிமையான உணவுகளை சாப்பிட்டு நீங்க விரதம் இருந்துக்கோங்க. பொதுவாக ஏகாதசி திதியை தசமி திதியில துவங்கி துவாதசியில நிறைவு செய்யணும்னு சொல்வாங்க. அதனால ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் பொழுதே நீங்க விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 5:45 முதல் 8:26 வரையிலான நேரத்துல நீங்க பாரணை செஞ்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளோட சிலைக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சோ இல்லைன்னா பெருமாள் படத்துக்கு பஞ்சாமிர்தம் படைச்சோ வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுல பெருமாளோட விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பா நெய் தீபம் ஏத்தி வைங்க. மஞ்சள் நில மஞ்சள் கலர்ல இருக்கிற அந்த மலர்கள், பழங்கள் இது எல்லாமே படைச்சு பெருமாளை வழிபாடு செய்யலாம். பெருமாளின் திருநாமங்களை சொல்லுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா அங்க போய் வழிபாடு செய்யுங்க. இது கோகுலாஷ்டமிக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதுனால ராதை கிருஷ்ணரையும் இந்த நாள்ல வழிபாடு செய்யறது இன்னும் நமக்கு கூடுதல் சிறப்பை கொடுக்கும். அதனால இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். முடிஞ்சா நீங்க விரதம் இருக்க முடிஞ்சாலும் சரி, முடியாட்டியும் சரி, வீட்டுல பெருமாள் படம் இருக்கு, விக்கிரகம் இருக்கு அப்படின்னா துளசி, நல்ல வாசனை மலர்கள் இதை வாங்கி வச்சுக்கோங்க. அதை துளசி சாத்துங்க. துளசியால அர்ச்சனை செய்யுங்க. பெருமாளோட மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. அஷ்டோத்திரம் தெரியும் அப்படின்னாலும் பரவாயில்ல, அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்திரம் சொல்லி அந்த துளசியால அர்ச்சனை பண்ணுங்க. நெய் தீபம் ஏத்தி வைங்க. ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்தி வைங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். உங்களால என்ன முடியுமோ அதை பிரசாதமா வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் செய்யற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நல்லபடி நம்ம அந்த விஷயத்துல நாம வெற்றியை பார்க்க முடியும். நீங்க நினைச்ச விஷயம் நிச்சயமா நடக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.